ஏன் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தாங்கம்மான்னு பேசினாதான் இருக்கும். அதான் எடுத்தோன்னா பாரு, திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம். ஏன்டா புடிங்கலா? ஏய் நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த பிரச்சனை?
கேட்டீங்களா? ஏதோ தமிழகத்தில் ஒரு லெட்டர் பேடு கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு நபர், இல்ல தமிழகத்தில் தொடர்ச்சியாக சர்ச்சையாக பேசக்கூடிய ஒரு நபர், தமிழகத்தில் ஒரு முக்கியமான அரசியல் கட்சியில வட்ட செயலாளருக்கு கீழே உள்ள ஒரு தெரு ஓரத்தில் மேடை போட்டு பேசக்கூடிய இடத்துல ரொம்ப சர்வசாதாரணமாக எதிர்க்கட்சி தலைவர்களை விமர்சித்து பேசக்கூடிய ஒரு நபர் இது போன்ற வார்த்தைகளை உதிர்த்துட்டு போனார்னா யாரும் கண்டுக்க போறதில்லை. இதை நம்ம ஒரு விவாதமா ஆக்க போறதும் இல்லை. ஆனால் seeman அவர்கள் யார்? தொடர்ச்சியாக தங்களுக்குன்னு ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்தி அதுல தொடர்ச்சியாக தனியாக நின்று ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு கணிசமான வாக்குகளை கூடுதலாக பெற்று கிட்டத்தட்ட 30 லட்சம் வாக்குகளை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றிகரமாக பெற்று தமிழகத்தில் ஒரு வலுவான இடத்துல வளரக்கூடிய அரசியல் வாய்ப்புள்ள ஒரு கட்சி, அதனுடைய தலைவர், அதுவும் குறிப்பாக அவருக்கு வாக்களித்ததில் பெரும்பாலான மக்கள் இளைஞர்கள். இப்படி இளைஞர்களை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தலைவர் பொது மேடையில இவ்வாறு பேசலாமா அப்படின்ற கேள்வியோட நாம இந்த நிகழ்வுக்குள்ள போலாம். மேலும் எதற்காக இப்படி seeman அவர்கள் பேசினாரு, இதற்கு முன்பு நடந்த விவகாரம் என்ன, எதற்காக இப்படி எதிர்வினை ஆற்றினார் போன்ற முழு விவரங்களையும் நாம இந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் சாமானியனின் சமூக அக்கறை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பொது மேடையில ஆந்திராவினுடைய முன்னாள் கவர்னராக இருந்து தனது பதவியை நாடாளுமன்ற தேர்தலுக்காக ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை amithsha அவர்கள் கூப்பிட்டு கண்டிப்பது போன்ற ஒரு வீடியோ எல்லாரும் நம்ம பார்த்திருப்போம். அந்த வீடியோ வந்த சமயத்துல அதற்கான கடுமையான எதிர்வினை தேசிய அளவுல ஆற்றப்பட்டது. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒருமித்த கருத்துல தமிழிசைக்கு ஆதரவாக இருந்தாங்க. இத்தனைக்கும் தமிழிசை பாஜக வினராக இருந்து கூட இது போன்ற ஒரு பொது மேடையில ஒரு பெண்ணை பேசியது தவறு அப்படின்றத ஒட்டுமொத்த குரல்ல கண்டிச்சாங்க. அப்போது பொதுவாக எல்லாவற்றுக்கும் விதண்டாவாதமாக பேசக்கூடிய பாஜக நாடாளுமன்றத்தில் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெங்காய விலையை பற்றி பேசும்பொழுது நான் வெங்காயம் சாப்பிட்றது இல்லைங்க அப்படின்னு சொல்லி சாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு கட்சி, பெட்ரோல் விலையை பற்றி பேசாமல் நகண்டு போகக்கூடிய ஒரு கட்சி, கேஸ் விலையை பற்றி பேசினால் சாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு கட்சின்னு எல்லாவற்றையும் சாதாரணமாக கடந்து போகக்கூடியவர்கள், எதற்கெடுத்தாலும் எதிர்வினை ஆற்றக்கூடியவர்கள். அந்த கட்சியிலிருந்து கூட தமிழிசை சவுந்தரராஜனை நாங்க வந்து ஆளுநராக்கி அழகு பார்த்திருக்கோம், அவங்க எங்க கட்சிக்காரங்க, அவங்கள விமர்சிக்கிறதுல உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி யாரும் கேள்வி கேட்கல. அதற்கு முன்பு நாடாளுமன்றத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய எம்பியாக இருந்த ஒரு இஸ்லாமிய நாடாளுமன்ற உறுப்பினர், அவரை நாடாளுமன்றத்துக்குள்ளேயே வைத்து பாஜகவினுடைய ஒரு எம்பி வந்து கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி, இதில் நிகழ்வில் நம்ம சொல்ல முடியாது, அது போன்ற ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி கடுமையாக வந்து விமர்சிக்கிறாரு. அவர் நாடாளுமன்றத்திலேயே அழுதுறாரு அந்த எம்பி, அந்த அளவுக்கு கடுமையான சொற்களை பயன்படுத்திடுறாரு. அப்ப அந்த நாடாளுமன்ற எம்பிக்கு ஆதரவாக எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய CONGRESS, சமாஜ்வாதி கட்சின்னு பல கட்சி உறுப்பினர்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவருக்காக நீங்க பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்ப பகுஜன் சமாஜ் கட்சிக்காரங்க யாரும் வந்து அவங்க எங்காலே, அவருக்காக நீங்க ஏன் பேச வரீங்க அப்படின்னு சொல்லி யாரும் கேட்கல. பொதுவாகவே எதிரணியில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் அவர் பாதிக்கப்படுறாரு அப்படின்னு தெரிஞ்சா உடனடியாக பாதிப்பு யாருக்கு ஏற்பட்டிருக்கிறதோ அவருக்காக ஆதரவாக பேசக்கூடிய ஒரு பண்பு தமிழர்களிடம், இந்திய பண்புலேயே தமிழர்களிடமும் இருக்குது, இந்தியாவினுடைய பாரம்பரியத்திலேயும் அது இருந்துகிட்டே வருது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அந்த கட்சியில அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் வரிசையில காளியம்மாள் அப்படின்றவங்க வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஃபேஸ் அப்படிதான் அந்த கட்சியில இருக்கிறாங்க. சாட்டை துரைமுருகன், இந்த மாதிரி காளியம்மாள், இவங்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில seeman அவர்களுக்கு பிறகு நமக்கு தெரிந்த சில முகங்கள் அப்படின்னா. அப்படி இருக்கும்போது அவங்க மயிலாடுதுறையில போட்டியிடுறாங்க. கடைசியாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியுறாங்க. அப்ப அவர்களை பற்றி திரு seeman அவர்கள் பேசியது போன்ற ஒரு ஆடியோ வந்து சோசியல் மீடியால ரொம்ப வைரல் ஆகுது. அந்த ஆடியோல அவர் என்ன பேசுறாருன்னா, கரெக்டா அந்த ஆடியோல இருக்கிற விஷயத்தையே, பத்திரிகையில வந்த செய்தியை நம்ம சொல்லுவோம். காளியம்மாள்லாம் தட்டி விட்டுறலாம், அவர் பெரிய ஆள் இல்ல, அவர் ஒரு பிசுறு, அவரெல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை, அவையெல்லாம் வெறும் பிசுறு, அவ்வளவுதான், இப்ப வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறா, வளர விடக்கூடாது அப்படின்னு seeman பேசுவது போன்ற ஒரு ஆடியோ வெளியாகுது. இந்த ஆடியோ வெளியான உடனே இது சோசியல் மீடியால ரொம்ப ட்ரெண்ட் ஆகுது. seeman அவர்கள் எப்படி வந்து பெண்களை மதிக்கிறார்ன்ற மாதிரி சோசியல் மீடியா தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே. இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் போயிட்டு இருக்கும்போது நாதக கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இல்ல இல்ல இதை வந்து seeman பேசல, இது வந்து ஒரு ஃபேக் ஆடியோ அப்படின்ற மாதிரி அவங்க சைட்ல வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி காளியம்மா அவர்களை பற்றி பேசியதான ஆடியோ இது சம்பந்தமான விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது இது சம்பந்தமா seeman அவர்கள் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. அந்த விளக்கத்தில் அவர் பேசிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அநாகரிகத்தின் உச்சமாகவே பார்க்கப்படுது. ஒரு தேர்ச்சி பெற்ற முதிர்ச்சி பெற்ற அரசியல் கட்சி தலைவர்களை போன்று தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சியை விட குறைவான வாக்கு வங்கி இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இருக்கு. அவங்களாம் ரொம்ப நாகரிகமாக பேசக்கூடிய தன்மையில் இருக்காங்க. seeman வந்து ஏன் தொடர்ச்சியாக இது போன்று பேசுறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. குறிப்பாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி seeman வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க, இந்த 18% ஓட்டை தொடர்ந்து இவங்க திராவிட கட்சிகளுக்கே போடுறாங்க, எங்களுக்கு ஏன் போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அந்த டயத்துல வந்து அந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா ஆச்சு, கண்டனங்களும் வலுத்துச்சு. அதன் பிறகு வயநாடு நிலச்சரிவுக்காக Rahul Gandhi பிரியங்கா காந்தி அவர்களும் பயணிக்கும் போது Rahul Gandhi பிரியங்கா காந்தி ஏன் தூத்துக்குடிக்கு வரல, ஏன் வயநாட்டுக்கு போறாங்க? கேரள அரசியலுக்கும் தமிழக அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. Rahul Gandhi அவர்கள் வயநாட்டுக்கு போறதுனால சீமானுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. உண்மையை சொல்லணும்னா Rahul Gandhi வயநாட்டுக்கு போறதுனால பாதிக்கப்படக்கூடிய கட்சி வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தான். கம்யூனிஸ்ட் கட்சி தான் இப்போ அங்க ஆட்சியில் இருக்காங்க. Rahul Gandhi போய் அங்க போய் ஸ்கோர் பண்ணாருன்னா அது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் பாதிப்பு ஏற்படும். அதையும் தவிர்த்துட்டு பார்த்தா மூன்றாவது இடத்துல பாஜக இருக்குது. பாஜக கட்சிக்கு வேணா இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற கட்டத்தில் அவங்க யாரும் எதிர்வினையாற்றாமல் CONGRESS கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. சம்பவம் நடந்த இடம் வந்து கேரளா Tamilnadu ம் கிடையாது. அப்ப Rahul Gandhi 2 முறை போட்டியிட்டு வென்ற தொகுதி, அந்த தொகுதி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது போக இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக Rahul Gandhi இருக்கிறாரு. அவரு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கிறாரு. அவர் போய் பார்க்கிறத Tamilnadu ல இருக்கக்கூடிய பாஜக விமர்சிக்கல, அதிமுக விமர்சிக்கல, திமுக விமர்சிக்கல, கம்யூனிஸ்ட் ஏன் கேரளாவை ஆண்டு கொண்டிருக்கிற அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி கூட விமர்சிக்கல. seeman Rahul Gandhi யும் பிரியங்கா காந்தியும் கொஸ்டின் பண்றாரு. ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி ஏன் அங்க வரல, உள்துறை அமைச்சர் amithsha ஏன் அங்க வரல, இந்த நிகழ்வை ஏன் தேசிய பேரிடராக அறிவிக்கல, இவ்வளவு மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏன் உதவி செய்யல அப்படின்னு அனைவரும் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கும் பொழுது பாஜகவின் குரலாக, அதாவது பாஜக காரங்க தான் இந்த கேள்வியை கேட்டிருக்கணும், முறைப்படி பாஜக காரங்க தான் ஏன் Rahul Gandhi இங்க வரல அங்க போனாருன்னு சொல்லி கேட்டிருக்கணும் இல்லைங்களா? ஆனா பாஜக அமைதியாக இருக்குது. அதே நேரத்தில் அவர் கேட்கக்கூடிய கேள்வியும் டோனும் எப்படி இருக்குன்னா பாஜகவினர் கேட்பது போன்ற ஒரு டோன்ல கேட்கிறார். Rahul Gandhi க்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் கேரளாவில் நடக்கக்கூடிய விவகாரத்துக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? தூத்துக்குடி விவகாரத்தையும் வயநாடு விவகாரத்தையும் seeman எதற்காக முடிச்சு போடுகிறார்? ஏன் இந்த விஷயத்தை வந்து seeman வந்து பொதுவெளிக்கு கொண்டு வராரு அப்படின்னா, Rahul Gandhi வயநாடு போன சம்பவம் தமிழகத்தில் மறைமுகமாக வந்து CONGRESS இனுடைய வளர்ச்சிக்கு ஒரு எட்ஜை கொடுக்குது. குறிப்பா சொல்லணும்னா Rahul Gandhi இந்தியாவில் எங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுகிறதோ, மணிப்பூருக்கு Rahul Gandhi போறாரு, உத்தரப்பிரதேசத்துக்கு Rahul Gandhi போறாரு, எங்கெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் Rahul Gandhi சென்று நேரடியாக மக்களை பார்க்கக்கூடிய ஆறுதல் கொடுக்கக்கூடிய செயல்களையும் செஞ்சுக்கிட்டு வராரு. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் செய்யும் பொழுது அவருக்கான ஸ்கோரும் அவருக்கான கிரெடிட்டும் மேலே ஏறிக்கிட்டே வருது. இளைஞர்கள் மத்தியில் அது ஒரு ஆர்வத்தை தூண்டுது. அவரை நோக்கி இளைஞர்கள் ஈர்க்கப்படுறாங்கன்றல மாற்று கருத்து இல்லை. எங்க CONGRESS கட்சி இதுக்கு மேலே எந்திரிக்க வாய்ப்பே இல்லையோ அப்படின்ற நிலையில Rahul Gandhi அந்த CONGRESS கட்சியை மறுபடியும் ஒரு பூஸ்டப் பண்ணி மேலே கொண்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப seeman வந்து தமிழகத்தில் Rahul Gandhi க்கு இருக்கக்கூடிய ஒரு பெயருக்கு ஒரு கவுண்டர் அட்டாக், ஓகேங்களா, இளைஞர்கள் வந்து நல்லா பண்றாரு அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு ஒரு கவுண்டரை போடுவோம் அப்படின்ற மாதிரி போடுறாரா, இல்லை பாஜகவினருடைய கேள்வியாக பாஜக தமிழகத்தில் இப்ப ஏகப்பட்ட உள்கட்சி குழப்பத்தில் இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் பாஜகவின் கேள்வியாக இதை கேட்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இப்ப seeman அவர்கள் பதில் சொன்ன விதத்துக்கு வருவோம். அவர் என்ன சொல்றாருன்னா, திடீர்னு இந்த வெண்ணைங்களுக்கு காளியம்மா மேல என்ன பாசம், டே அவ தான் மயிலாடுதுறையில போட்டிட்டால அப்பவே அவளை ஜெயிக்க வைக்க வேண்டியது தானே வெண்ணைங்களா, அப்ப ஏன் ஓட்டு போடல, அவளுக்கு வேலை பார்த்துருக்கலாம்ல, நாங்க பிசுறுன்னு சொல்லுவோம் கொசுருன்னு சொல்லுவோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் அவளை எப்படி கூப்பிட்டா உங்களுக்கு என்ன, நான் என்ன வேணாலும் சொல்லுவேன், நீ அவளுக்கு வேலை பார்த்தியா உனக்கு என்ன என்று கடுமையான வார்த்தையில seeman அவர்கள் விளக்கம் அளிச்சிருக்காரு. இந்த பதில அவர்கிட்ட இருந்து நீங்க கேட்கும் போது நாம் தமிழர் கட்சிக்காக வாக்களித்தக்கூடிய ஒரு இளைஞர், அவருடைய பெற்றோர் சீமானுடைய பதிலை எப்படி பார்ப்பாங்க? seeman அவர்கள் இப்படி பேசும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் இதற்காக கைத்தட்டி ஆரவாரம் பண்றாங்க. ஏன்னா நாம எதற்காக கைத்தட்டுகிறோம், நம் தலைவர் என்ன மாதிரியான பேச்சுக்களை பேசுகிறார் அப்படின்ற எந்த விதமான முதிர்ச்சியும் அவங்களுக்கு இல்லை, இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. இளைஞர்கள் கீழ இருந்து அப்படிதான் வந்து அதுக்கப்புறம் பக்குவப்பட்டு அடுத்த நிலையை வந்து அடைவாங்க, அதுதான் இயல்பு. ஆனா seeman அவர்கள் பக்குவப்பட்டு அரசியல்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் வாக்குகளை பெற்று போதுமான அளவு அனுபவத்துடன் நல்ல முதிர்ச்சியுடன் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஏன் இப்படி பேசுகிறாரு? இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை அவர் விமர்சிக்க பயன்படுத்திய வார்த்தைகளாக இருக்கட்டும், Rahul Gandhi வயநாட்டுக்கு வந்தா அதற்காக அவர் ஆற்றக்கூடிய எதிர்வினையாக இருக்கட்டும், சமீபத்தில் கலைஞர் அவர்களை ஒப்பிட்டு ஒரு பாடலை பாடி சாட்டை முருகன் வந்து கைது செய்யப்படுறாரு. அதே பாடலை வந்து மின்சார விலை உயர்வுக்காக ஒரு கூட்டம் போட்டு மின்சார உயர்வை பற்றி கண்டிக்காமல் நான் அந்த பாட்டை பாடுறேன், எங்க முடிஞ்சா நீங்க என்ன அரெஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சாதியினை அந்த வார்த்தை புண்படுத்துதுன்னு தெரிஞ்சும் அதே வார்த்தையை பாடி காட்டுவதாக இருக்கட்டும். தற்போது காளியம்மாள் அவர்களுடைய விவரத்தில் அவனே இவனே ஏதோ ஒரு 4ஆம் கட்டம் 5ஆம் கட்ட பேச்சாளர்கள் பேசுவது போல இருக்கட்டும். ஏன் இப்படி seeman அண்ணன் அவர்கள் வந்து பேசுறாரு? ஒரு காலத்துல ஒரு கட்டத்துல அந்த கட்சியினுடைய அவருடைய பேச்சுக்கள் ரொம்ப இளைஞர்களை ஈர்க்கக்கூடியதாகவும் ரொம்ப ஒரு என்ன சொல்றது கிளியரான மெசேஜாகவும் அவருடைய பேச்சு இருந்துட்டு இருந்துச்சு. சமீபத்தில் seeman அண்ணன் அவர்களுடைய பேச்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எல்லாரையும் வந்து ரொம்ப ஒரு ஏளனமாக சாதாரணமாக அவனே இவனே என்று கடந்து போகக்கூடிய ஒரு பேச்சாக தெரிகிறது. ஒருவேளை இப்படிலாம் பேசினாதான் திமுக நம்ம விமர்சிச்சாதான் அதிமுக இடம் இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை நம்ம கைப்பற்ற முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? இல்லை பாஜக ஒரு கடுமையான எதிர்வினை ஆற்ற முடியாத ஒரு அந்த சூழல் இருந்துகிட்டு இருக்கு. அந்த டயத்துல வந்து இது போன்ற ஒரு எதிர்வினை ஆற்றுவதாக இருக்குமா? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளை seeman அவர்களுடைய தொடர்ச்சியான இது போன்ற பேச்சுக்கள் வந்து மக்களிடையே எழுப்பி வருது. எது எப்படி இருந்தாலும் சரி, தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. இது சம்பந்தமான அப்டேட்டுகளை நாம தொடர்ந்து வழங்குவோம். நன்றி.